கடலுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல ஒரு தவளை வாழ்ந்துட்டு வந்தது. அந்த தவளை பிறந்ததே அந்த கிணத்துல தான். அங்கே தான் தவளை நெடுங்காலமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு. கிணத்துக்கு வெளியே பறந்து விரிஞ்ச ஒரு உலகம் இருக்குங்கிறது அந்த தவளைக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அது எப்போவுமே வெளியே போனதே இல்லை. கிணத்துல இருக்கிற சிறு சிறு பூச்சி புழுக்களை பிடிச்சு சாப்பிட்டு அது வாழ்ந்தது. ஒரு நாள் அந்த கிணத்துல ஏதோ ஒன்று வந்து விழுந்துச்சு. அது என்ன தெரியுமா? இன்னொரு தவளை தான் அது. ரெண்டு தவளைகளும் ஒருத்தரை ஒருத்தரை அறிமுகப்படுத்திக்க ஆரம்பிச்சுது. கிணத்து தவளை கேட்டது, நீ எங்கிருந்து வர? புதிய தவளை சொல்லுச்சு, வணக்கம் நண்பனே, நான் கடல்லிருந்து வரேன். அதை கேட்டு கிணத்து தவளை குழப்பமடைஞ்சது. கடல்னா என்ன? அதை நான் பார்த்ததே இல்லையே. கடல் என்பது இந்த கிணறு அளவை விட பெருசாக இருக்குமா? ஒரு ஏளன சிரிப்போட புதிய தவளை சொல்லுச்சு, இல்லை நண்பா, கடலை வேற எதோடவும் ஒப்பிடவே முடியாது. கடல் ரொம்ப ரொம்ப பறந்து விரிஞ்சது. இந்த கிணத்தை விட பல கோடி மடங்கு பெருசு. உடனே கோபம் வந்துருச்சு கிணத்து தவளைக்கு. அது கூச்சலிட்டது, அடேய், நீ பொய் சொல்லி என்னை ஏமாத்த பார்க்குறியா? நான் ஒன்றும் ஏமாளி இல்லை. நான் ரொம்ப விவரமானவன். என் கிணத்தை விட பெருசாக ஒன்று இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. புதிய தவளை சமாதானமாக சொல்லுச்சு, இல்லை நண்பா, நான் சொல்கிறது உண்மைதான். நீ என்னோட வந்தீன்னா நான் உனக்கு கடலை காட்டுறேன். கிணத்து தவளை திட்டுச்சு, உன்னை போல பொய் சொல்கிறவங்க கூட வெளியே வந்தால் என் கௌரவம் என்னாகிறது? நீ உடனே இங்கிருந்து ஓடிரு, இல்லைன்னா நான் உன்னை அடித்து நொறுக்கிடுவேன். அதுக்கு மேலே புதிய தவளை அங்கே இருக்கவே இல்லை. அது எப்படியோ வழி கண்டுபிடிச்சி அங்கிருந்து தப்பிச்சு ஓடிருச்சு. அது போனதுக்கப்புறம் கிணத்து தவளை உரத்த குரல்ல சிரிச்சுது, எங்கிருந்தோ வந்து என்னையே ஏமாத்த பார்க்குறானே. நான் ரொம்ப அறிவுடையவனாக இருந்ததால் ஏமாறாமல் தப்பிச்சேன். என் கிணத்தை விட பெருசாக எங்குமே இல்லைங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியுமே. நாம் அந்த கிணத்து தவளை போல இல்லாமல் மற்றவங்கள புரிஞ்சுக்கணும். அகம்பாவம் இல்லாமல் எது உண்மையோ அதை தேடணும்.